தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரின் உறவினர் கைதாகியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் தற்போது தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தால் குற்றச்சம்பவங்களும் அரங்கேறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மொத்தமாக குடவுனில் போதைப் பொருளை பதுக்கி வைத்திருந்த ராகுல், காதர் மைதீன் ஆகியோர் கைதாகியுள்ளார்கள். போதைப் பொருள் வைத்திருந்த வழக்கில் கைதான ராகுல் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் உறவினர் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளார்கள். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.